ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த MUGAVAI TV யை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய பேர்கிட்ட ஒரு விஷயம் இருக்கு. குலதெய்வம் கோயிலில் தான் குழந்தைகள் பிறந்தவுடன் முடி போட்டு காது குத்தணும் அப்படிங்கிற ஒரு சம்பிரதாயங்கள் பல்நெடுங்காலமாக இருக்கு. இது ஏன், எதுக்கு, எதனால இந்த காதணி விழா காது குத்தணும் அப்படிங்கிற விஷயம் குலதெய்வம் கோவிலில் தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கே, இதில் ஏதாவது ரகசியம் ஒளிந்திருக்கிறதா? குலதெய்வம் கோவிலில் காது குத்துறதுனால அந்த குடும்பத்திற்கோ அந்த குழந்தைகளுக்கோ ஏதாவது நன்மை இருக்கா? ஏன் இப்படி ஒரு வழக்கத்தை நம்ம குடும்பத்தில் ஏன் நம்முடைய முன்னோர்களே நம்முடைய சந்ததிகளே வகுத்து வச்சிருந்தாங்க அப்படிங்கிறத நாம் நிறைய நேரத்தில் யோசிக்க தோணுதில்ல? தோணும், யோசிக்கணும். யோசிக்காமல் எந்த விஷயத்தை செய்தாலும் அது பிரச்சனைக்குள்ளே தான் போகும். அப்போ அதை யோசிக்கணும் அப்படின்னு நமக்கு தோணுதுல்ல, அதுவே ஒரு பெரிய விஷயம் தானே. நீங்கள் ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க, குலதெய்வம் கோயிலில் போய் தான் நீங்கள் வந்து குழந்தைகளுக்கு முடி போடணும், குலதெய்வம் கோயிலில் போய் தான் காது குத்தணும். காது குத்தணுங்கிறது இப்போ ரொம்ப டீசெண்டாக வந்துருச்சு.
பேசுனா 8 மணிக்கு அங்கிட்டு
நம்ம இப்போ எல்லாரும் என்ன செய்கிறோம், அது ஒரு பெரிய ஃபங்க்ஷன் மாதிரியே வச்சு நடத்துகிறோம் இல்லையா?
சரி சரி, நான் இல்லை இல்லை, 8 மணிக்கு நான் கையில் வந்து.
இதை நம்முடைய முன்னோர்கள் காது கிழிப்பது அப்படிம்பாங்க. காதை கிழிப்பதுன்னா என்ன? காதில் ஓட்டை போடுறது. இந்த காது குத்தும் பழக்கத்தினால நம்மளுடைய குழந்தைகளுக்கோ நம் குடும்பத்திற்கோ நல்லது நடக்குமா அப்படிங்கிற கேள்வியும் நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஏன் இந்த காது குத்தக்கூடிய விஷயத்த குலதெய்வம் கோயிலில் வைக்க சொன்னாங்க? இப்போ நிறைய பேர் குலதெய்வம் கோயிலே குத்துறதில்ல. குலசாமியை போய் சாமி கும்பிட்டு வந்து குழந்தைகளை கொண்டு வந்து மகாலில் வச்சு ஒரு பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி நடத்தி அங்கே விருந்து வச்சு எல்லார்ட்டையும் மொய் வாங்கிட்டு இருக்காங்க. காது குத்தி என்பது ஒரு சடங்கு. காது குத்தி என்பது நம் பரம்பரையில் பிறந்த ஒரு குழந்தைக்கான சடங்கு சம்பிரதாயம். அதை இன்னைக்கு நாம் எல்லாரும் ஒரு டீசெண்டாக கொண்டு வந்து மகாலில் வச்சு எல்லார்ட்டையும் மொய் வாங்கிட்டு இருக்கோம். ஏன் சார் இதை மகாலில் வச்சு மொய் வாங்குறதுக்காக இந்த காது குத்துங்கிற ஒரு விஷயத்தை வச்சுருந்தாங்க? காது குத்துங்கிற சடங்கை எதுக்காக பண்ணாங்கன்னா,